Welcome to Ananda Samayal. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு, ரெண்டு கப்பு தனியாக போட்டு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வதக்கிக்கலாம். காரத்துக்கு தேவை, நமக்கு தேவையான காரத்துக்கு ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக காரம் தேவைன்னா இன்னும் வர மிளகாவை சேர்த்துக்கலாம். மீதி அளவு எல்லாம் இதே அளவு மட்டும் எடுத்துங்க. உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு பங்கு, தனியாக ரெண்டு பங்கு, இதுதான் அளவு. நான் அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அரை கிலோ சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வறுத்த கடாயிலே வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த இப்போ வறுத்ததை பொடி பண்ணியாச்சு. அந்த பொடி வந்து இது மாதிரி கொரகொரப்பாக இருக்கும். ஒரு எண்பது பக்கம் எண்பது பர்சன்டேஜ் அரைச்சா போதும். அந்த பொடியில் பாதியை போட்டு இந்த வெங்காயத்தையும் அந்த பொடியும் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் புளி வந்து ஒரு ஐம்பது கிராம் புளியை நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி தெளித்து தெளித்து இதை வந்து நம்ம புட்டு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன், எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பை சேர்த்துட்டு பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக போடுங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஹைலைட்டே பெரு பெருங்காய பொடி தான். பெரும்பாலும் பெரும்பாலும் வெஜ்ஜுக்கு பெருங்காயத்தூள் நல்ல காம்பினேஷன். இப்போ அதை போட்டு இந்த மாதிரி இருந்தால் இது சரியான பதம். இப்போ வந்து கத்திரிக்காவை, நாட்டு கத்திரிக்காவை நாலு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இந்த பொடியை ஸ்டப்பிங் பண்ணிக்கலாம். எல்லா கத்திரிக்காவிலையும் இந்த பொடியை ஸ்டப் பண்ணிட்ட பிறகு ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதன் பிறகு இது ஒரு கடாயில் நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக இதுக்கு ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றின பிறகு அதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியும் போது ஒரு இருக்கு கறிவேப்பிலையும் உருவி அதில் போட்டு நல்லா அது செவந்து பொரிஞ்சிட்ட பிறகு நம்ம ஸ்டப் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை எல்லாத்தையும் எடுத்து அந்த எண்ணெயில் வச்சு அப்படியே தட்டை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சிடலாம். அதன் பிறகு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோமா ஓப்பன் பண்ணி பார்த்தோமா அடிபாகம் வெந்திருக்கும். அதை அப்படியே திருப்பி மீன் வறுத்த ஒரு பக்கம் வெந்துட்ட பிறகு அடுத்த பக்கம் போடுறோம்ல, அது மாதிரி அதை அப்படியே திருப்பி இன்னொரு பக்கம் பெரட்டி விட்டுட்டு அது மேலே தட்டை வந்து மூடி வச்சுருங்க. கொஞ்சம் கவனமாக திருப்புங்க. ஏன்னா அந்த ஸ்டப் ஸ்டப்பில் நம்ம உள்ளே வச்சதில் அது அப்படியே அந்த டேஸ்ட் இருக்கும். ரொம்ப பெரட்டினமாக கீழே கொட்டிடும். அப்புறம் அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல புளி தண்ணி போட்டு பொடி, அந்த பொடியை இது மேலே கொட்டி கிளற வேண்டாம், அது மேலே ஃபுல்லாக கொட்டிடுங்க. கொட்டிட்டால் கத்திரிக்காய் வந்து அந்த மேலே இருக்கிற லேயர் மேலே ஃபுல்லாக இது கவர் ஆகிடும். அப்போ திரும்ப தட்டை இந்த மாதிரி ஓப்பனாக சுற்றி ஓப்பனாக இருக்கிற மாதிரி ஒரு தட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் அப்படியே விடுங்க. சுற்றி ஆவி வரும்போது அதை எடுத்து பார்த்தோமா இப்போது கத்திரிக்காய் எண்பது பாகம் வெந்துட்டு இருக்கும். அதனால் ஏன் இதனால் மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப வச்சு வேக வைக்கிறேன்னா, புளித்தண்ணி ஊற்றுனா வேகாது, மறுத்துறோன்னு சொல்லுவாங்க.
அதனால் இந்த மாதிரி நம்ம ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போ பண்ணும்போது கீழே இருக்கிற லேயரும் வெந்துடும், மேலே இருக்கிற லேயரும் வெந்துடும். அப்போ நம்ம கத்திரிக்காய் ஸ்டப்பிங் உள்ளே போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற பொடியும் இதில் போட்டு அந்த எண்ணெயிலே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கலாம். இந்த அரை கிலோ கத்திரிக்காய்க்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நீர்க்க கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி அதில் ஊற்றிட்டு பெருங்காய மிளகு கொத்தமல்லி தூ இலையை தூவி விட்டுடுங்க. தூவிட்டு உப்பு சரி பார்த்துக்கங்க. இப்போ வந்து தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அது வேகணும். அப்போது குழம்பு நல்லா திக்காயிடும். எவ்வளோ தான் தண்ணியை வச்சாலும் நம்ம பருப்பு பொடி போகிறதுனால குழம்பு நல்லா திக்கு கொடுத்துரும். இப்போ வந்து நீங்கள் காரம் உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு தேவையானா போட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் பொறுத்து எடுத்தோமா சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. நம்ம இதில் தக்காளி சேர்க்கலை, மஞ்சள் தூள் சேர்க்கலை, நம்ம இதை மட்டும்தான் போட்டு சேர்த்துருக்குறோம். நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல தக்காளி ஸ்பெஷலாக இருக்கும். இதில் தக்காளியே சேர்க்கலை, மஞ்சள் தூளும் சேர்க்கலை. அதன் பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு நாட்டு வெல்லத்தையும் இதில் சேர்த்துருங்க. அது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. சேர்த்துட்டா சுவையான புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் கலந்த ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் குழம்பு ரெடி. Thank you.